ஹலோ வீவர்ஸ், Mahanadi promo Vijay night வரைக்குமே வீட்டுக்கு வரல அப்படின்ற விஷயம் தெரிய வருது. தெரிய வந்ததுனால அந்த இடத்துல காவேரியோடைய அம்மா பாட்டி எல்லாம் கவலைப்படுறாங்க. கங்கா கிட்ட வந்திருக்காங்க தாண்டி சொன்னேன், ஏன் இப்படி போய் சொன்னேன்றாங்க. காவேரி தான் அப்படி சொல்ல சொன்னாங்க. ஏன்னா தேவையில்லாத அவளை நினைச்சு நீங்க எல்லாம் கவலைப்படுவீங்கன்னா அவ இப்படி சொல்ல சொன்னான்றாங்க. உடனே வந்து காவேரி இன்னைக்கு மாப்பிள்ளை கிட்ட வந்து என்ன இது நாங்க பேசுறோம்டி, உன்னுடைய வாழ்க்கை இப்படியே போனா நாங்க என்னடி பண்றதுன்றாங்க. இப்படி எல்லாம் உன்னுடைய வாழ்க்கை போறதை பார்த்துட்டு எங்களால சும்மா இருக்க முடியாதுன்றாங்க. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, எத்தனை நாளைக்கு தாண்டி பொறுமையா இருக்கிறதுன்றாங்க. சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கை நல்லா தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப இந்த வெண்ணிலாவால ஏகப்பட்ட பிரச்சனை உனக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு இனிமேலே எங்களை சும்மா இருக்க சொல்றியா? இல்லடி, இனிமேலே எங்களால எல்லாம் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுன்றாங்க. ரெண்டுல ஒண்ணு நாங்க கேட்டே ஆகுவோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அதுக்கப்புறம் விஜயை கூப்பிடுறாங்க. சொல்லுங்க அத்தன்றாங்க. கூப்பிடாதீங்க மாப்பிள்ள அத்தன்னு சொல்லிட்டுன்றாங்க. நீங்க எந்த உரிமையில அத்தன்னு கூப்பிடுறீங்க? வெண்ணிலாவை கூட்டி வச்சுட்டு என் பொண்ணு இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கான்றாங்க. இல்ல நான் சொல்றது கேளுங்க, நான் எதுக்கு நான் நீங்க சொல்றதை கேட்கணும்னு சொல்லிட்டு சாரதா பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் பொறுமையா இருமான்றாங்க. காவேரி நீ பேசாத, என் பொண்ணு நாங்க கூட்டிட்டு போயிடுறோம், இனி என் பொண்ணு நாங்க இங்க விடுறது இல்லைன்னுவாங்க. தாத்தாலாம் சாரதா கொஞ்சம் பொறுமையா இருமா, இங்கேயும் அவசரப்பட்டுட்டு இருக்கான்றாங்க. ஐயா இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்குது ஐயா, பாவம் என் பொண்ணு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்றாங்க. உங்க பேரன் கூட எல்லாம் வந்து என் பொண்ணால சந்தோஷமா வாழ முடியாது, நாங்க கூட்டிட்டு போறோன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு விஜய் ஷாக் ஆகுறாங்க. அதோட.